வெறும் கத்திரிக்காங்களா? ம். அவங்களுக்கு பிடிச்ச கத்திரிக்காவை செஞ்சுட்டு இருக்காங்க எங்கள் மாமியார்.
கோஸு.
ஆ, இங்கே கோஸ் பொரியல். வெறும் மிளகாத்தூள் மட்டுமா?
மல்லித்தூளும் போட்டுருங்க.
ஆ, இதில் வெறும் மிளகாத்தூளும் மல்லித்தூளும்.
அதெல்லாம் காட்டுங்க நம்ம மல்லித்தூள்.
நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். அதுக்குள்ளே வேலை முடிஞ்சிருச்சு. பருப்பு உருளைக்கிழங்கு பருப்பு கறி வச்சுருக்காங்க. இன்றைக்கி எனக்கு ஹாஸ்பிட்டல் ரிவ்யூ இருந்துச்சு, அதனால் அங்கே போனேன். ஒரே ரஷ்ஷாக இருந்தது. மாமியார் எல்லாமே முடிச்சிட்டாங்க. பருப்பு உருளைக்கிழங்கு போட்டு பண்ணிட்டாங்க. இங்கே கோஸ் பொரியல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் பண்ணியிருக்காங்க. பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இன்னும் முடியலை. சாப்பாடு வடித்து வச்சுருக்காங்க. சூடாக இருக்குது. பருப்பு போட்டு வச்சாங்களா, அதனால் கொஞ்சோண்டு குழந்தைக்கு எடுத்து வச்சுருக்காங்க. இது குழந்தைக்கு. இது எங்கள் மாமியாருக்கு கஞ்சி, நல்லா சுட சுட. பப்படம் பப்படம் காய்ச்சி வச்சாச்சு. பப்படம் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சமாக தான் பண்ணியிருக்காங்க எங்கள் மாமியார். ஏன்னா 2 பாக்கெட்டு தான் வாங்கிட்டு வந்தாங்களா எங்கள் சின்ன மாமியார். அதனால் கொஞ்சமாக பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா சீக்கிரமாக தீர்ந்து போயிடும் இல்லையா. நாங்கள்லாம் ஒன்று ஒன்று எடுப்போம். எங்கள் மாமியாருக்கு தான் கொஞ்சம் நிறைய வேணும்.
மோர் கொடுக்க சொல்கிறோம்.
குழந்தைக்கா? ஆ, கொடுத்துக்கலாம். தயிர் இருக்குல்ல.
அப்படியே சாப்பிடுமா மோர்?
கொடுத்து பழக்கப்படுத்தலாம். ஆ, டாக்டர் சொன்னாங்க அந்த மருந்து சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும்னுட்டு. டாக்டர் இல்லை, அங்கே மெடிக்கல் ஷாப்பில் இருந்த அண்ணா.
அப்போ என்ன?
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சமைச்சது இல்லையே நீங்கள்?
நான் சும்மா அந்த கத்திரிக்காய் நல்லா இல்லை, நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டேன்.
ஆஹா.
சும்மா இந்த பையன் சாப்பிட மாட்டான்.
எப்படியும் இது நந்தானா எடுக்க மாட்டாங்க, நல்லா காரம்.
தண்ணி ஊற்ற சொல்கிறாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும். என்ன முடியல அது. வழியாக எல்லாமே ரெடி ஆயிருச்சு. சுட சுட சாப்பாடு. பின்னாடி இங்கே ப்ளே ஸ்கூல் இருக்குங்களா, அதனால பாட்டு ஓடிட்டு இருக்குது. ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு எப்போவுமே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பப்படமும் ரெடி ஆயிருச்சு. கோஸ் பொரியல் அதுவும் ரெடி பண்ணிட்டாங்க. இது குழந்தைக்கு பருப்பு, எங்கள் மாமியாருக்கு கஞ்சி. இது வந்துட்டு இந்த பருப்பு உருளைக்கிழங்கு போட்டு வைப்பாங்க இல்லையா, வெறுங்கறி, அது பருப்பும் உருளைக்கிழங்கும் கறியும் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் கிடையாது, இது அப்படி தான் சொல்லுவாங்க அவங்க. பருப்பும் உருளைக்கிழங்கு இட்ட கறின்னுவாங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். அதனாலவே நிறைய வாட்டி வச்சுருவாங்க. இது வந்துட்டு எங்கள் மாமியாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கத்திரிக்காவை வந்து வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் என்ன போட்டிருக்காங்க, பச்சை மிளகா போட்டு அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க அவங்களுக்கு மட்டும். ஏன்னா எங்கள் மாமியார் கத்திரிக்காய்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதனால். இவ்வளோ தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி. ஊறுகாய் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது, எடுத்து டைனிங் டேபிளுக்கு போயிடும். வேறு எதுவும் ஸ்பெஷல்லாம் கிடையாது இன்றைக்கி. மண்டே வரையா இவ்வளோ தான் ஸ்பெஷலு. என் மாமியாரோட கைப்பக்குவத்தில் எல்லாமே உருவாகிருக்கு இன்றைக்கி டிஷ்ஷெல்லாம். எப்படி இருக்குது சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.